பிப்ரவரி மாதங்கள்ல வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் தென் மாவட்டங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சாரல் மழை போல ஆங்காங்கே சில இடங்களில் நம்ம எதிர்பார்க்க முடியும். தென்காசி, தேனி போன்ற மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே சில இடங்கள்ல சாரல் மழையும் ஒரு இடங்கள்ல மிதமான மழையுமாக பதிவாகும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பகல் நேரங்களில் வெயில் அதிகரிக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அடுத்து வரும் நாட்களுக்கு பனிப்பொழிவு கண்டிப்பா தொடரும். நீலகிரி மாவட்டத்துல ஏற்கனவே 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே நமக்கு இந்த நீலகிரி மற்றும் கொடைக்கானல் போன்ற பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான பனிப்பொழிவு இருக்கும். பிப்ரவரி 15 வரைக்கும் உள் மாவட்டத்துல நமக்கு தீவிரமான குளிருடைய தாக்கம் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு போன்ற மாவட்டத்தில் வரக்கூடிய பிப்ரவரி 15 வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான குளிருடைய தாக்கம் உறுதியாக நமக்கு இருக்கவே செய்யும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தான் உங்களுக்கு இந்த பனிப்பொழிவு எல்லாமே படிப்படியாக குறையும். வரப்போகிற இந்த மார்ச் மாதத்திலிருந்து உங்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. எப்படி நமக்கு போன வருஷத்துல வரலாறு காணாத மழை பொழிவு எல்லாமே நமக்கு பதிவாச்சோ, அதே போல இந்த ஆண்டுல நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். அதிலும் குறிப்பா இந்த கோடை காலங்கள்ல நமக்கு மிக கடுமையான வெப்பம் கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு உள் மாவட்டங்களிலும் கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாகும். அதாவது இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க போகிறது. அதனால இந்த அக்னி நட்சத்திர காலங்கள் மட்டும் இல்லாம அதற்கு முன்பதாகவே நமக்கு இந்த பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். பிப்ரவரி 15 பிறகு தமிழ்நாடு முழுவதும் பகல் நேர வெப்பநிலை கண்டிப்பா அதிகரிக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு இயல்பான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருந்திருக்கும். ஆனா பிப்ரவரி 15க்கு அப்புறம் இந்த குளிருடைய தாக்கம் குறைகிறதுனால உங்களுக்கு அந்த பகல் நேர வெப்பநிலை அதிகமாக இருக்கிறது போல உங்களுக்கு உணர்வு இருக்கும். ஆனா அது இயல்பான வெப்பநிலை தான். நமக்கு இயல்பிலிருந்து அதிகரிக்கக்கூடிய வெப்பநிலை ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல தான் ரொம்ப கடுமையாக இருக்கும். கடந்த 24 மணி நேரத்துல அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்துல 15 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. ஏன்னா இது கடந்த சில நாட்களை ஒப்பிடும் போது நமக்கு தொடர்ந்து குளிருடைய தாக்கம் உள் மாவட்டத்துல தொடர்ந்து நீடித்து கொண்டே தான் இருக்கு. வரக்கூடிய 10 நாட்களுக்கும் இதே வானிலை பொறுத்தவரை தொடர்ந்து நீடிக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சில இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். ஆனா இந்த வருஷம் நமக்கு இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டங்கள்ல ஒரு மழை பெய்த பிறகுதான் இந்த வருஷம் கோடை காலம் அப்படிங்கிறது நமக்கு தொடங்க போகிறது. ஏன்னா நிறைய தகவல்கள் ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். மறக்காம நண்பர்களை நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டிற்கு புயல் சின்னங்களோ அல்லது வெள்ளப்பெருக்கோ கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமா கிடையவே கிடையாது. நிறைய பேர் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு வரப்போதான்னு கேக்குறீங்க, அதற்கான வாய்ப்புகள் இல்லை. தொடர்ந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.